வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ உதவும் ஒரு அற்புதமான யோக முறையான ஹட்ட yoga பற்றி பேசப் போகிறோம். ஹட்ட yoga என்றால் என்ன? ஹட்ட yoga என்பது astanga yoga என்றும் அழைக்கப்படுகிறது. அஷ்டாங்க என்பது எட்டு படிகள் அல்லது நிலைகள் என்று பொருள். இந்த யோக முறையை மகரிஷி பட்டாஞ்சலி தனது யோக சூத்திரங்களில் விளக்கியுள்ளார். அட்ட யோகாவின் எட்டு நிலைகள். ஒன்று யமம், வெளிப்புற கட்டுப்பாடுகள். அறங்களை பின்பற்றுவது, தவறான செயல்களை தவிர்ப்பது. இதற்கு அகிம்சை, சத்தியம், அஸ்தேயம், பிரம்மச்சரியம், அபரிக்கிரகம் போன்றவை அடங்கும். இரண்டு நியமம், உள்ளார்ந்த கட்டுப்பாடுகள். தன்மனத்தை தூய்மையாக்கும் செயல்பாடுகள். சோசம், தூய்மை, சந்தோஷம், மகிழ்ச்சி, தவம், ஸ்வாத்யாயம், ஆத்மாவை ஆராய்தல், ஈஸ்வர பிரணிதானம், இறைவனை சரணடைதல். மூன்று ஆசனம், உடலை நிலையாக வைத்தல். உடல் வலிமை மற்றும் நெருக்கடியற்ற நிலையை உருவாக்குகிறது. யோக ஆசனங்கள் மனதையும் உடலையும் இணைக்க உதவுகின்றன. நான்கு பிராணாயாமம், மூச்சுக் கட்டுப்பாடு. மூச்சின் மூலம் உள் சக்தியை வளர்க்கும் பயிற்சி. ஐந்து பிரத்தியாகாரம், புலன்களை கட்டுப்படுத்துதல். வெளிப்பொருள்களில் இருந்து மனதை விலக்கி உள்ளார்ந்த தியானத்தில் கவனம் செலுத்துதல். ஆறு தாரணை, மனதை ஒரு விஷயத்தில் மையப்படுத்துதல். மனதை திடமாக ஒரே இடத்தில் வைக்க உதவும் பயிற்சி. ஏழு தியானம், மன நிறைவு. உடல், மனம், ஆன்மா அனைத்தையும் ஒன்றாக்கி அமைதியை உணர்த்தல். எட்டு சமாதில் முழுமையான ஆன்மீக நிலை, சுய உணர்வை கடந்து முழு பூரண ஆனந்தத்தை அடைதல். அட்ட யோகாவின் பயன்கள். ஒன்று உடலுக்கு ஆரோக்கியம். யோக ஆசனங்கள் உடல் வலிமையையும் நரம்புகளின் செயல்திறனையும் மேம்படுத்தும். இரண்டு மனநிலைக்கு அமைதி. பிராணாயாமம் மற்றும் தியானம் மன அழுத்தத்தை குறைக்கும். மூன்று ஆன்மீக முன்னேற்றம். மனதை கட்டுப்படுத்தி ஆன்மீக வளர்ச்சிக்கு வழி செய்யும். அட்ட யோகாவை எப்படி ஆரம்பிப்பது? முதலில் ஒரு சுலபமான ஆசனத்துடன் ஆரம்பிக்கவும். தினமும் குறைந்தது பத்து முதல் பதினைந்து வரை நிமிடங்கள் ஒதுக்கவும். ஒரு நல்ல யோக ஆசிரியரின் வழிகாட்டலுடன் பயிற்சியை தொடரவும். கடைசி கருத்து, ஹட்ட yoga என்பது வெறும் உடற்பயிற்சி அல்ல, இது ஒருவரின் உடல், மனம் மற்றும் ஆன்மா ஆகியவற்றை ஒருங்கிணைக்கும் ஒரு முழுமையான வழிமுறை. இதை உங்கள் தினசரி வாழ்க்கையில் இணைத்துக் கொண்டு ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழுங்கள். இந்த விளக்கம் உங்களுக்கு பிடிக்கும் போது தயவு செய்து இந்த அமைதி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கு பகிரவும். நன்றி. ஒளிர்க, வளர்க.